சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. قال الله تعالى في القرآن الحكيم: وتعاونوا على البر والتقوى ولا تعاونوا على الإثم والعدوان. பெரம்பலூர் எம் முகமது ஜைனுதீன் MA BEd நான் பேசுகின்றேன். மாநில துணைத் தலைவர், தமிழ்நாடு இஸ்லாமிய கூட்டமைப்பு, ஆங்கிலத்தில் சுருக்கமாக IFTN என்று சொல்வார்கள், இஸ்லாமிக் ஃபெடரேஷன் ஆஃப் தமிழ்நாடு. சமீபத்தில் முஸ்லிம்களுக்கான வக்குப்பு திருத்த சட்ட மசோதா மக்களவையில் பெரும்பான்மையுடன் நிறைவேறி இருக்கின்றது. அடுத்து மாநிலங்கள் அவையிலும் அவை பெரும்பான்மையாக வாக்களிக்கப்பட்டு நிறைவேற்றப்பட்டு இருக்கின்றது. அடுத்து அது ஜனாதிபதியுடைய ஒப்புதலுக்கு செல்ல இருக்கின்றது. இந்த ஒரு சூழ்நிலையில் நமது ஜமாஅத்துல் உலமா சபை நமது வக்குஃபு நமது உரிமை என்ற தலைப்பில் தமிழ்நாடு முழுவதும் கண்டன பொதுக்கூட்டங்களை நடத்துவதற்காக அவர்கள் அறிவிப்பு செய்திருக்கின்றார்கள். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களிலும் இந்த கூட்டத்தை நடத்துவதற்குண்டான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அதற்கான அறிவிப்புகள் வாட்ஸ்அப் போன்ற தளங்களிலே நாம் தொடர்ந்து பார்த்து வருகின்றோம். அதாவது வருகின்ற 13ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை 2025 அன்று நடைபெற இருக்கின்றது. அல்ஹம்துலில்லாஹ். இந்த போராட்டம் ஏன் எதற்கு என்ற குறிப்பையும் அவர்கள் கொடுத்திருக்கின்றார்கள். இந்த வக்குப் திருத்த சட்ட மசோதாவிலே முஸ்லிம்களுக்கு எதிரான பல்வேறு சட்டங்கள் இருப்பதாக சொல்லப்பட்டு வருகின்றது. அவைகளை பொதுமக்களுக்கு விளக்கி இந்த சட்டத்தை நீக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி இந்த கண்டன பொதுக்கூட்டங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த சமயத்திலே நான் ஒரு முக்கியமான விஷயத்தை உங்களுக்கு மத்தியிலே பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். அதாவது தமிழக முஸ்லிம்கள் அனைவரும் ஓர் அணியில் இணைய வேண்டும் என்று அடிக்கடி நம்மில் பலர் பல குழுக்களாக பிரிந்து சொல்லிக் கொண்டு இருக்கிறார்கள். அது அவர்களுக்கும் தெரியும், நம்மவர்களுக்கும் தெரியும். நாம் எப்பொழுதெல்லாம் ஒரு கடிதத்தையோ அல்லது ஏதாவது விஷயங்களையோ அல்லது பொது வெளியிலே சொல்லுகின்ற பொழுது அதற்குரிய பதில் நமக்கு வந்து கிடைப்பதில்லை. காரணம் என்ன என்பது நமக்கு அறியாது. ஆனால் இருந்தால் சைக்காலஜிக்கலாக, அதாவது மனதத்துவ ரீதியாக நாம் ஒன்றை புரிந்து கொள்ளலாம்.
அவர்கள் இந்த ஆலிம் உலமாக்கள் இதை மக்கள் மத்தியிலே இவர்கள் சொன்னார்கள், அதற்காக நாங்கள் செய்கிறோம் என்று சொல்லாமல் செய்யாமல் நாமாகவே நாம் சில விஷயங்களை எடுத்து செய்வோம், மக்கள் நமக்கு ஆதரவு தரட்டும் என்கின்ற அடிப்படையில் தான் அவருடைய செயல்பாடுகள் அனைத்தும் அமைந்திருக்கின்றன. இவை அருமையான செயல்பாடுகள், இதில் எந்த மாற்றம் இல்லை. அதன் அடிப்படையில் தான் இப்பொழுது இந்த வக்குஃபு கண்டன பொதுக்கூட்டங்களை அவர்கள் நடத்துகின்றார்கள். இப்ப யாரெல்லாம் இந்த ஜமாத் உலமா சபை இந்த முஸ்லிம்களுக்கு தமிழ்நாட்டிலே தலைமை தாங்க வேண்டும் என்று கூறுகின்றார்களோ அவர்களுக்கு ஒரு கோரிக்கையை நான் வைக்கின்றேன். இவர்கள் அறிவித்திருக்கும் இந்த கண்டன பொதுக்கூட்டங்களுக்கு தாங்களாகவே முன்வந்து ஆதரவு கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் அவர்கள் தருகின்ற அறிக்கைகளை அனைத்து பொதுமக்களுக்கும் அனுப்பி அவர்களையும் கலந்து கொள்ள செய்வதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். குறிப்பாக நான் சார்ந்திருக்கக்கூடிய தமிழ்நாடு இஸ்லாமிய கூட்டமைப்பு IFTN உறுப்பினர்கள் மற்றும் அதன் ஆதரவாளர்களை இவர்கள் நடத்தக்கூடிய இந்த கண்டன பொதுக்கூட்டத்திலே கலந்து கொண்டு ஜமாத் உலமா சபைக்கு ஒரு பெரிய ஒரு அளவிலே நீங்கள் ஆதரவு வழங்க வேண்டும். அதோடு மட்டுமல்லாமல் அவர்கள் தருகின்ற அறிக்கைகளை மற்ற மக்களுக்கும் அனுப்பி அனைவருக்கும் அறிய செய்து விழிப்புணர்வு செய்து அந்தந்த மாவட்டங்களிலே நடக்கக்கூடிய கூட்டங்களிலே பெருமளவிலே கலந்து கொண்டு அவர்களை நல்ல முறையிலே இந்த கூட்டத்தை நடத்துவதற்கு நம்மளுடைய ஆதரவுகளை தர வேண்டும். இறுதியாக ஒன்றை சொல்லிக்கொண்டு எனது இந்த சிறிய அறிவிப்பை முடித்துக் கொள்ள விரும்புகின்றேன். அல்லாஹ் தாலா கூறியது போல் வத்தாவனு அலல் பிர்ரி வத்தக்வா, நன்மையிலும் இறையச்சத்திலும் ஒருவருக்கொருவர் உதவி கொள்ளுங்கள். அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய இந்த முயற்சி ஒரு நன்மையான முயற்சி, இறையச்சத்தினுடைய அடிப்படையில் அவர்கள் எடுத்திருக்கின்றார்கள். இதற்காக வேண்டி உங்களுடைய ஒத்துழைப்பு அனைவரும் இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். வலா தாவனு அலல் இஸ்மி வல் உதுவான், யாரெல்லாம் பாவத்திற்காக வேண்டியும் தீய செயல்களுக்காக வேண்டி இருக்கிறதோ அவைகளுக்கு நீங்கள் ஒத்துழைப்பு தர வேண்டாம் என்று கூறிக்கொண்டு இன்ஷா அல்லாஹ் இந்த பேசுவதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது என்று கூறி விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. வ ஆஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு.